எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த புத்தாண்டிலே முதல் வாரம் 2025 ஜனவரி 1 துவங்கி ஜனவரி 7 2025 வரை, குரோதி மார்கழி 17 முதல் 23 வரை இந்த நாட்கள் மிக அற்புதமாக இந்த புத்தாண்டு துவங்கும் போதே அற்புதமாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் நிலையில சனி பகவான் சுக்கிரனோடு இணைவு. ஆகையினாலே கடன் ஒழிக்க, எதிரிகளை அழிக்க, நோய்கள் இருந்தால் அவற்றிலிருந்து அற்புதமான நிவாரணத்தை பெறுவதற்கு, சுகத்தை அள்ளித் தருவதற்கான சுபயோக சுப தினத்திலே இந்த புத்தாண்டு துவங்குகிறது. அற்புத அருளை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் அற்புத நிகழ்வுகளோடு அமையக்கூடிய ஒரு 2025 நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசியிலேயே கேது இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை பெறுவதும், உங்களுடைய ராசிநாதன் புதன் 4ஆம் இடத்துல குருவினுடைய வீட்டிலேயே அமர்ந்திருப்பதும் அற்புதம். ஆகையினால தெய்வ அனுகிரகங்களை உங்களுடைய ராசியின் வழியாகவும் ராசிநாதன் வழியாகவும் நிச்சயமாக தரக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது இந்த துவக்கம் இந்த ஜனவரி 1, 2, 3 ஆகிய தேதிகளில மிகப்பெரிய பணத்தை எங்கேனும் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த நாட்களிலே புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஆனால் அதற்கு அடுத்த நாட்கள் என்று சொல்லும் போது நிச்சயமாக 4, 5 ஜனவரி 4, 5 ஆகிய தேதிகள் மற்றும் 6, 7 ஆகிய தேதிகளிலும் கூட ஏதேனும் புது முயற்சிகளிலே ஈடுபடுவது வெற்றியை தரும். இந்த நிபுண யோகம் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தொழில் வளத்தை தரும். தொழிலிலே ஏதேனும் வெற்றி, ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி, ஒரு வியாபாரத்திலே ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றிக்கான அமைப்பை தந்துவிடும். ஏதேனும் ஒரு வேலையில இருக்கிறீர்கள், இதனால் வரை ஏதேனும் தொடர்ந்து தொல்லைகள் இருக்கிறது என்றால் இப்போது சற்று மேல் அதிகாரிகளுடைய அல்லது உங்களுடைய நிறுவனத்தினுடைய தலைவர்களுடைய ஆதரவு என்பது இருக்கும். அவருடைய அனுகிரகத்தின் மூலமாக ஒரு பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ அல்லது இருக்கக்கூடிய நிலைகளில் மேம்பாடு என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த சந்திரன் மற்றும் குருவினுடைய அமைப்பு பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுடைய பேச்சு திறமையினால் வெற்றி பெற முடியும். மாணவர்களாக இருக்கும்போது ஏதேனும் இன்டர்வியூ அட்டன் செய்கிறீர்கள் என்றால், நேர்முக தேர்வு அதற்காக போகிறீர்கள் நிச்சயமாக அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கேது, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இவையெல்லாம் இந்த வாரத்தினுடைய 6, 7 ஆகிய தேதிகள், ஜனவரி 6, 7 ஆகிய தேதிகளில் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது மன்னனுக்கு நிகரான ஒரு வெற்றியை பெறலாம். அதே போல் பக்தி, உங்களுடைய மனதிலே ஒரு பக்தி தரும். காரணம் கேது ராசியிலே இருப்பது ஒரு காரணம். அதோடு கூட இந்த வாரத்தினுடைய கிரக நிலைகளும் அப்படி ஒரு கூர்ம யோகத்தை உங்களுக்கு தந்துவிடும். அது உங்களுக்கும் உதவி, மற்றவர்களுக்கும் நீங்கள் சந்தோஷமாக உதவக்கூடிய ஒரு நிலையை தரும். புகழ் பெறக்கூடிய அமைப்பை தரும். 6ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்திலே சுக்கிரனோடு இணைந்திருப்பது, சந்தோஷ நிலைகளை தரும். ஒரு வேலை இடத்திலே இதுவரை மன அழுத்தம் இருக்கிறது, வேலை பளு இருக்கிறது என்றால் அதிலே வேலை பளு குறைப்பதற்கான வாய்ப்பை தரும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு ஆதரவு தரக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக சந்தோஷம் என்பது இருக்கும். ஆனால் குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது யாரேனும் ஏதேனும் ஒன்று சொன்னால் சற்றென்று முன்கோபம் வராமல் காத்துக்கொள்வது சிறப்பு. ஏனென்றால் செவ்வாய் உங்களுக்கு 3ஆம் இடம் மற்றும் அஷ்டமத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் 11ஆம் இடத்துல நீச்சம் வக்கரம் பெற்று அதனுடைய பார்வை 2ஆம் இடத்துல இருக்கிறது. பேச்சிலே திடீரென்று ஒரு துஷ்ட வார்த்தை வருவது உங்களுடைய மனதையும் கஷ்டப்படுத்தும், எதிராளியின் மனதையும் கஷ்டப்படுத்தும். ஆகினால் அந்த விஷயத்திலே கவனமாக இருப்பது வெற்றிக்கான சந்தோஷத்துக்கான வழியை அதிகமாக தரும். புதிய வீடு, புதிய வாகனங்கள், அதிலே எப்படி வாங்கலாம் என்ற அந்த சூட்சுமங்களை தெரிந்து அறிந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு தரும். உங்களுடைய குழந்தைகளுக்கு வீரதீர விளையாட்டுகளில் ஈடுபடுவதற்கான ஊக்கம் இருந்தால் அதை ஆதரிப்பது வெற்றியை தரும். ஆனால் வாகனங்களை தேவையில்லாமல் வாங்கி தருவது, அதை வேகமாக ஓட்டுவது என்பதெல்லாம் இந்த காலத்திலே இந்த வாரத்திலே உங்களுக்கு அனுகூல பலன்களை தரப்போவதில்லை. ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணை அவர் ஏதேனும் ஒரு புதிய சிந்தனை மூலமாக ஒரு தனலாபத்தை ஏற்படுத்தக்கூடிய யோசனையை சொல்லலாம். அது சரியாக இருந்தால் அதை ஏற்று நடப்பதும், இல்லை என்றால் இல்லை என்று சொல்வதும் இந்த வாரத்தில் மிக முக்கியமாக இருக்கும். பல நிலைகளிலே குறிப்பாக பூர்வீக சொத்துக்களின் மூலமாக ஏதேனும் ஒரு ஆதாய பலன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான சூழலையும் இந்த வார கிரகநிலைகள் ஏற்படுத்துகிறது. ஏதேனும் இயல் இசை நாடகத்துறையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதன் மூலமாக ஆதாயம் என்பது இருக்கும். ஒரு வீடு வாங்குவதற்கு அல்லது திடீரென்று ஒரு வாகனம் வாங்க வேண்டும், அது அத்தியாவசிய தேவை, அது இரு சக்கர வாகனமோ அல்லது 4 சக்கர வாகனமோ என்று இருந்தாலும் கூட அதை வாங்குவதற்கான முயற்சிகள் வெற்றியை தருவதாக அமையும். அது மட்டுமல்லாமல் இந்த சந்திரன் மற்றும் குரு தரக்கூடிய சாமர யோகம் என்பது உங்களுடைய வெற்றி என்பது அற்புதமாக அமைத்து தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் உங்களுடைய ராசியிலிருந்து கேந்திரங்களிலே என்றால் உங்களுடைய ராசியில் கேது, 4ஆம் இடத்திலே சூரியன், அது மட்டுமல்லாமல் 7இலே ராகு. இதை பார்க்கும்போது 3 கேந்திரங்களிலே இந்த கிரகங்கள் இருக்கும்போது உங்களுக்குள் ஒரு கொடூர மனப்பான்மை, அதாவது குரூயல் திங்கிங், எப்படியாவது யாரையானும் வென்று விடலாம் என்று ஒரு மனநிலை ஏற்படும். அதை கட்டுப்படுத்தி கொண்டீர்கள் என்றால் சிறப்பு. பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்தவருக்கு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லை, நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இது செய்தால் போதும். நிச்சயமாக சூரியன் புதனோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் அதனோடு கூட அனுபவிக்கக்கூடிய சொத்தை தரும். சனி பகவான் உங்களுக்கு அற்புத நிலையில இருக்கக்கூடிய காரணத்தினால், சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடிய காரணத்தினாலும், மேலும் இந்த வாரத்தில் 1 முதல் 7 ஜனவரி 2025 இதற்குள்ளாக 4 மற்றும் 5 ஆகிய தேதிகளில சனி பகவானோடு சந்திரன் இணைந்து அங்கு சுக்கிரனும் இணைந்திருப்பார். ஆகையினாலே திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டு எதையும் ஒரு அனுபவித்து விடக்கூடிய அந்த யோசனைகளுக்குள் சென்று விடக்கூடாது. ஆசைப்பட்டு கூடுதல் வட்டிக்காவது வாங்கி ஒரு வீட்டு உபயோக பொருளை வாங்கிவிடலாம் என்று சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த விஷயங்களிலே சில நாட்களிலே கவனம், குறிப்பாக 4, 5 விஷயம் 5 ஆகிய தேதிகளிலே இந்த விஷயங்களிலே கவனமாக இருப்பது என்பது உங்களுக்கு பொருளாதார சிக்கல் ஏற்படாமல் இருப்பதற்கான வாய்ப்பை இது வளப்படுத்தும். இப்போது உடல் நலத்தை பொறுத்தவரை உங்கள் வீட்டிலிருந்து உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் வெளியூரில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை உணவு கட்டுப்பாட்டோடும் மற்றபடி மன அழுத்தம் ஏற்படாமல் வேலை பளுவை குறைத்து கொண்டு செயல்படுமாறும் அறிவுறுத்த வேண்டும். இல்லை என்றால் உணவு சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் உடல்நல கோளாறு ஏற்பட்டால் அது உங்கள் மனதை சற்று வருத்தக்கூடியதாக அமைந்துவிடும். பெற்றோர் பெரியோருடைய பேச்சை கேட்டு மாணவர்கள் நடந்து கொண்டால் நிச்சயமாக கன்னிராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். புதன்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பை ஏற்படுத்தும். அதே போல் தினந்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகரை நினைத்து வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழியை தரும். ஒருவேளை அரசியலில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றிக்கான வாய்ப்பு தெரிய துவங்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய தந்தை வழி தாய் வழியில முன்னோர் சொத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அது வருவதற்கான வாய்ப்பையும் இந்த வார கிரக நிலைகள் நிச்சயமாக தருகிறது. பல நிலைகளிலே பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய நல்ல வாரத்தோடு 2025 துவங்குகிறது. புத்தாண்டு வாழ்த்துக்கள் கன்னிராசி என்பர்களுக்கு. அன்பு நேயர்களே, 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி இரு நாட்கள், அதாவது டிசம்பர் 30 மற்றும் 31 மற்றும் ஜனவரி 2025 துவங்கி 5ஆம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 15 முதல் 21 வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. 5 ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் 30, 31 ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி 1, 2 மற்றும் 3 சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய 7ஆம் பார்வையில், ஜனவரி 4 மற்றும் 5 சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய் நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி 15 இந்த டிசம்பர் மாதத்திலே 30/12/2024 இரவு 3:56 AM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு 11:57 வரை, பிறகு பூராடம் இரவு 11:57 வரை. திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை 108 முறை மாலை 6 மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு 108 பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை 6 மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இதை வலம் வருவது என்பது சிறப்பை தரும். 48 நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி, தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாளுக்கு அவதாரங்கள் 10, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளில இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்டபர் பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது 31/12/2024 மார்கழி 16 செவ்வாய்க்கிழமை, 2024 ஆங்கில ஆண்டின் கடைசி நாள். இரவு 3:22 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு 12:03 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு 12:03 வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளில வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். 100 பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் 10 உற்சவம் துவங்கக்கூடிய நாள். அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு 1 ஜனவரி 2025 குரோதி மார்கழி 17 புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு 2:24 AM வரை துதியை, அதன் பின்னர் திருதியை.
நட்சத்திரம் உத்திராடம் இரவு 11:46 PM வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி 1 புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி 18 வியாழக்கிழமை ஜனவரி 2 2025 இரவு 1:08 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு 11:10 PM வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 19 வெள்ளிக்கிழமை ஜனவரி 3 2025 இரவு 11:39 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு 10:21 PM வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 20 சனிக்கிழமை ஜனவரி 4 2025 இரவு 10:01 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு 9:23 PM வரை, பிறகு பூரட்டாதி. இரவு 9:23 வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 21 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5 2025 8:15 PM வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி 8:18 PM வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு 8:18 வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.